நோவாவுக்கு சேம், காம், யாபேத் என்ற குமாரரை கொடுத்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகினது என்றும் அவன் இருதயத்து நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாததே என்றும் கண்ட கர்த்தாவே ஸ்தோத்திரம். தாம் பூமியிலே மனுஷனை உண்டாக்கியதற்காக மனஸ்தாபப்பட்ட கர்த்தாவே ஸ்தோத்திரம். அப்பொழுது நான் சிருஷ்டித்த மனுஷனை பூமியின் மேல் வைக்காமல் மனுஷர் முதற்கொண்டு மிருகங்கள், ஊரும் பிராணிகள், ஆகாயத்து பறவைகள் பரியந்தமும் உண்டாயிருக்கிறவைகளை நிக்கிரகம் பண்ணுவேன் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். நோவாவுக்கு கிருபை செய்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாய் இருந்தான் என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். நோவா தேவனோடே சஞ்சரித்து கொண்டிருந்தான் என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். நோவாவை நோக்கி, மாம்சமான யாவரின் முடிவும் எனக்கு முன்பாக வந்தது, அவர்களாலே பூமி கொடுமையினால் நிறைந்தது, நான் அவர்களை பூமியோடு கூட அழித்து போடுவேன் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். நீ கொப்பேர் மரத்தால் உனக்கு ஒரு பேழையை உண்டாக்கு, அந்த பேழையிலே அறைகளை உண்டு பண்ணி அதை உள்ளும் புறமுமாக கீழ்ப்பூசு என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். பேழையின் நீளம் முன்னூறு முழமும் அதன் அகலம் ஐம்பது முழமும் அதன் உயரம் முப்பது முழமுமாய் இருக்க வேண்டும் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். நீ பேழைக்கு ஓர் ஜன்னலை உண்டு பண்ணி மேல்தட்டுக்கு ஒரு முழ தாழ்த்தியிலே அதை செய்து முடித்து பேழையின் கதவை அதன் பக்கத்தில் வைத்து கீழ் அறைகளையும் இரண்டாம் தட்டின் அறைகளையும் மூன்றாம் தட்டின் அறைகளையும் பண்ண வேண்டும் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். வானத்தின் கீழே ஜீவசுவாசமுள்ள சகல மாம்ச சந்துக்களையும் அழிக்க நான் பூமியின் மேல் ஜலப்பிரளயத்தை வரப்பண்ணுவேன், பூமியில் உள்ள யாவும் மாண்டு போம் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஆனாலும் உன்னுடனே என் உடன்படிக்கையை ஏற்படுத்துவேன், நீயும் உன்னோடே கூட உன் குமாரரும் உன் மனைவியும் உன் குமாரரின் மனைவிகளும் பேழைக்குள் பிரவேசியுங்கள் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். சகலவித மாம்சமான ஜீவன்களிலும் ஆணும் பெண்ணுமாக வகை ஒன்றுக்கு ஒவ்வொரு ஜோடு உன்னுடன் உயிரோடே காக்கப்படுவதற்கு பேழைக்குள்ளே சேர்த்துக்கொள் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம்.
உனக்கும் அவைகளுக்கும் ஆகாரமாக சகலவித போஜன பதார்த்தங்களையும் சேர்த்து உன்னிடத்தில் வைத்துக்கொள் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். தேவன் தனக்கு கட்டளையிட்டபடியெல்லாம் நோவா செய்து முடித்தார் என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஜலப்பிரளயம் பூமியின் மேல் உண்டான போது நோவா அறுநூறு வயதாயிருந்தான் என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். நாற்பது நாள் இரவும் பகலும் பூமியின் மேல் பெருமழை பெய்தது என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். தண்ணீர் பெருவெள்ளமாகி பூமியின் மேல் மிகவும் பெருகிற்று. பேழையானது தண்ணீர் மேல் மிதந்து கொண்டிருந்தது என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். தண்ணீர் பூமியின் மேல் மிகவும் அதிகமாய் பெருகினதினால் வானத்தின் கீழ் எங்குமுள்ள உயர்ந்த மலைகளெல்லாம் மூடப்பட்டன என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். மூடப்பட்ட மலைகளுக்கு மேலாய் பதினைந்து முழ உயரத்துக்கு தண்ணீர் பெருகிற்று என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். அப்பொழுது மாம்ச ஜந்துக்களாகிய பறவைகளும் நாட்டு மிருகங்களும் காட்டு மிருகங்களும் பூமியின் மேல் ஊறும் பிராணிகள் யாவும் எல்லா நர ஜீவன்களும் பூமியின் மேல் சஞ்சரிக்கிறவைகள் யாவும் மாண்டன என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். நோவாவும் அவனோடே பேழையிலிருந்த உயிர்கள் மாத்திரம் காக்கப்பட்டன என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். தண்ணீர் பூமியின் மேல் நூற்றி ஐம்பது நாள் மிகவும் பிரவாகித்து கொண்டிருந்தது என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். நோவாவையும் அவனுடனே பேழையிலிருந்த சகல காட்டு மிருகங்களையும் சகல நாட்டு மிருகங்களையும் நினைத்தருளி பூமியின் மேல் காற்றை வீசப்பண்ணி தண்ணீரை அமரச் செய்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். நூற்றைம்பது நாட்களுக்கு பின்பு தண்ணீர் வடிந்தது என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். பேழை அரராத் என்னும் மலைகளின் மேல் தங்கிற்று என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். பூமியின் மேல் இருந்த தண்ணீர் வற்றி அது காய்ந்திருந்த போது நோவாவை நோக்கி, நீயும் உன்னோடே கூட உன் மனைவியும் உன் குமாரரும் உன் குமாரரின் மனைவிகளும் பேழையை விட்டு புறப்படுங்கள் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். உன்னிடத்தில் இருக்கிற சகலவித மாம்ச ஜந்துக்களாகிய பறவைகளையும் மிருகங்களையும் பூமியின் மேல் ஊறுகிற சகல பிராணிகளையும் உன்னோடே வெளியே வரவிடு. அவைகள் பூமியிலே திரளாய் வர்த்தித்து பூமியின் மேல் பலுகி பெருக கடவது என்ற தேவனே ஸ்தோத்திரம். அப்பொழுது நோவா கர்த்தருக்கு ஒரு பலிபீடம் கட்டி சுத்தமான சகல மிருகங்களிலும் சுத்தமான சகல பறவைகளிலும் சிலவற்றை தெரிந்து கொண்டு அவைகளை பலிபீடத்தின் மேல் தகன பலியாக பலியிட்டான். அதை சுகந்த வாசனையாக முகர்ந்த கர்த்தாவே ஸ்தோத்திரம்.
அப்பொழுது இனி நான் மனுஷன் நிமித்தம் பூமியை சபிப்பதில்லை. மனுஷனுடைய இருதயத்தின் நினைவுகள் அவன் சிறுவயது தொடங்கி பொல்லாததாய் இருக்கிறது. நான் இப்பொழுது செய்தது போல இனி சகல ஜீவன்களையும் சங்கரிப்பதில்லை என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். பூமி உள்ள நாளளவும் விதைப்பும் அறுப்பும் சீதளமும் உஷ்ணமும் கோடைக்காலமும் மாரிக்காலமும் பகலும் இரவும் ஒழிவதில்லை என்று தம்முடைய உள்ளத்தில் சொன்ன கர்த்தாவே ஸ்தோத்திரம். நோவாவையும் அவர் குமாரரையும் ஆசீர்வதித்து நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள் என்ற தேவனே ஸ்தோத்திரம். உங்களை பற்றிய பயமும் அச்சமும் பூமியிலுள்ள சகல மிருகங்களுக்கும் ஆகாயத்தில் உள்ள சகல பறவைகளுக்கும் உண்டாயிருக்கும். பூமியிலே நடமாடுகிற யாவும் சமுத்திரத்தின் மச்சங்கள் யாவும் உங்களுக்கு கையளிக்கப்பட்டன என்ற தேவனே ஸ்தோத்திரம். நடமாடுகிற ஜீவசந்துக்கள் யாவும் உங்களுக்கு ஆகாரமாய் இருப்பதாக என்ற தேவனே ஸ்தோத்திரம். மாம்சத்தை அதன் உயிராகிய இரத்தத்தோடே புசிக்க வேண்டாம் என்ற தேவனே ஸ்தோத்திரம். உங்களுக்கு உயிராயிருக்கிற உங்கள் இரத்தத்திற்காக பழி வாங்குவேன். சகல ஜீவ சந்துக்களிடத்திலும் மனுஷரிடத்திலும் பழி வாங்குவேன். மனுஷருடைய உயிருக்காக அவனவன் சகோதரனிடத்தில் பழி வாங்குவேன் என்ற தேவனே ஸ்தோத்திரம். மனுஷன் தேவசாயலில் உண்டாக்கப்பட்டபடியால் மனுஷனுடைய இரத்தத்தை எவன் சிந்துகிறானோ அவனுடைய இரத்தம் மனுஷனாலே சிந்தப்பட கடவது என்ற தேவனே ஸ்தோத்திரம். இனி மாம்சமானவைகள் எல்லாம் ஜலப்பிரளயத்தினால் சங்கரிக்கப்படுவதில்லை என்றும் பூமியை அழிக்க இனி ஜலப்பிரளயம் உண்டாவதில்லை என்றும் உங்களோடே என் உடன்படிக்கையை ஏற்படுத்துகிறேன் என்று நோவாவிடமும் அவன் குமாரரிடமும் சொன்ன கர்த்தாவே ஸ்தோத்திரம். எனக்கும் உங்களுக்கும் உங்களிடத்தில் இருக்கும் சகல மாம்ச ஜந்துக்களுக்கும் நித்திய தலைமுறைக்கென்று நான் செய்கிற உடன்படிக்கையின் அடையாளமாக நான் என் வில்லை மேகத்தில் வைத்தேன் என்ற தேவனே ஸ்தோத்திரம். நான் பூமிக்கு மேலாய் மேகத்தை வருவிக்கும் போது அந்த வில் மேகத்தில் தோன்றும் என்ற தேவனே ஸ்தோத்திரம். அந்த வில் மேகத்தில் தோன்றும் போது தேவனுக்கும் பூமியிலுள்ள சகல மாம்ச ஜீவன்களுக்கும் உண்டான நித்திய உடன்படிக்கையை நான் நினைவு கூறும்படிக்கு அதை நோக்கி பார்ப்பேன் என்ற தேவனே ஸ்தோத்திரம். நோவாவின் குமாரர்களாகிய சேம், காம், யாப்பேத் என்பவர்கள் மூலம் பூமி எங்கும் ஜனப்பெருக்கத்தை பரவச் செய்த தேவனே ஸ்தோத்திரம். பூமி எங்கும் ஒரே பாஷையும் ஒரே விதமான பேச்சுமாக இருந்தது என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஜனங்கள் நாம் பூமியின் மீதெங்கும் சிதறி போகாதபடிக்கு நமக்கு ஒரு நகரத்தையும் வானத்தை அளாவும் சிகரமுள்ள ஒரு கோபுரத்தையும் கட்டி நமக்கு பேர் உண்டாக பண்ணுவோம் என்று சொல்லிக் கொண்டார்கள் என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம்.
மனுபுத்திரர் கட்டுகிற நகரத்தையும் கோபுரத்தையும் பார்க்கிறதற்கு இறங்கிய கர்த்தாவே ஸ்தோத்திரம். அப்பொழுது இதோ ஜனங்கள் ஒரே கூட்டமாயிருக்கிறார்கள், அவர்கள் அனைவருக்கும் ஒரே பாஷையும் இருக்கிறது, தாங்கள் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபட மாட்டாது என்று இருக்கிறார்கள் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். நாம் இறங்கிப் போய் ஒருவர் பேசுகிறதை மற்றொருவர் அறியாதபடிக்கு அங்கே அவர்கள் பாசையை தாறுமாறாக்குவோம் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். அப்படியே அவர்களை அவ்விடத்திலிருந்து பூமியின் மீதெங்கும் சிதறிப்போக பண்ணிய கர்த்தாவே ஸ்தோத்திரம். பூமி எங்கும் வழங்கின பாசையை கர்த்தர் அவ்விடத்தில் தாறுமாறாக்கினபடியால் அதன் பேர் பாபேல் எண்ணப்பட்டது என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். நோவாவின் குமாரனாகிய சேமுக்கு அர்பக்சாத் என்ற குமாரனை கொடுத்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். அர்பக்சாத்துக்கு சாலாய் என்ற குமாரனை கொடுத்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். சாலாவுக்கு ஏபேர் என்ற குமாரனை கொடுத்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஏபேருக்கு பேலேகு என்ற குமாரனை கொடுத்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். பேலேகு நாட்களில் பூமி பகுக்கப்படச் செய்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். பேலேகுக்கு ரெகு என்ற குமாரனை கொடுத்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். ரெகுவுக்கு செருகு என்ற குமாரனை கொடுத்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். செருகுவுக்கு நாகோர் என்ற குமாரனை கொடுத்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். நாகோருக்கு தேராகு என்ற குமாரனை கொடுத்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். தேராகுக்கு ஆபிராம், நாகோர், ஆரான் என்ற குமாரர்களை கொடுத்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஆரானுக்கு லோத் என்ற குமாரனை கொடுத்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஆரானில் குடியிருந்த ஆபிராமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன், பூமியில் உள்ள வம்சங்களெல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஆபிராம் தன் மனைவியாகிய சாராயையும் தன் சகோதரனுடைய குமாரனாகிய லோத்தையும் தங்கள் சம்பத் எல்லாவற்றையும் ஆரானில் சவதரித்த ஜனங்களையும் கூட்டிக் கொண்டு கானான் தேசத்துக்கு புறப்பட்டு போனான் என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஆபிராம் சீகேம் என்னும் இடத்துக்கு சமீபமான மோரே என்னும் சமபூமி மட்டும் வந்தபோது தரிசனமாகி, உன் சந்ததிக்கு இந்த தேசத்தை கொடுப்பேன் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். அப்பொழுது ஆபிராம் தனக்கு தரிசனமான கர்த்தருக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை கட்டினார் என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். பின்பு ஆபிராம் பெத்தேல் தனக்கு மேற்காயும் ஆயி கிழக்காயும் இருக்க கூடாரம் போட்டு அங்கே கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி கர்த்தருடைய நாமத்தை அவ்விடத்தில் தொழுது கொண்டார் என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். அத்தேசத்திலே பஞ்சம் கொடிதாய் இருந்தபடியால் ஆபிராம் எகிப்து தேசத்திலே தங்கும்படி அவ்விடத்துக்கு போனான் என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஆபிராம் தன் மனைவி சாராயை சகோதரி என்று சொன்னது நிமித்தம் அவள் பார்வோனுடைய அரமனைக்கு கொண்டு போகப்பட்டாள் என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஆபிராமுடைய மனைவியாகிய சாராயின் நிமித்தம் பார்வோனையும் அவன் வீட்டாரையும் மகா வாதைகளால் வாதித்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஆபிரகாமுடைய மந்தை மேய்ப்பர்களுக்கும் லோத்துனுடைய மந்தை மேய்ப்பர்களுக்கும் வாக்குவாதம் உண்டான போது, நமக்குள் வாக்குவாதம் வேண்டாம், நாம் சகோதரர், நீ இடதுபுறம் போனால் நான் வலதுபுறம் போகிறேன், நீ வலதுபுறம் போனால் நான் இடதுபுறம் போகிறேன் என்று லோத்துவிடம் ஆபிரகாம் சொன்னதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். லோத்து யோர்தானுக்கு அருகான சம பூமி முழுவதையும் தெரிந்து கொண்டு கிழக்கே பிரயாணப்பட்டு போனான் என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். லோத்து ஆபிரகாமை விட்டு பிரிந்த பின்பு ஆபிரகாமை நோக்கி, உன் கண்களை ஏறெடுத்து நீ இருக்கிற இடத்திலிருந்து வடக்கேயும் தெற்கேயும் கிழக்கேயும் மேற்கேயும் நோக்கி பார் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். நீ பார்க்கிற இந்த பூமி முழுவதையும் நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் என்றென்றைக்கும் இருக்கும்படி கொடுத்து உன் சந்ததியை பூமியின் தூளை போல பெருக பண்ணுவேன் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். நீ எழுந்து தேசத்தின் நீளமும் அகலமும் எம்மட்டோ அம்மட்டும் நடந்து திரி, உனக்கு அதை தருவேன் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஆபிராம் எப்ரோனில் இருக்கும் மம்ரேயின் சமபூமியில் சேர்ந்து அங்கே கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டினார் என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். லோத்து சிறையாக கொண்டு போகப்பட்டதை ஆபிராம் கேள்விப்பட்ட போது தன் வீட்டிலே பிறந்த கைப்படிந்தவர்களாகிய முன்னூற்று பதினெட்டு ஆட்களை கொண்டு நான்கு ராஜாக்களையும் முறியடிக்கச் செய்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். அப்பொழுது உன்னதமான தேவனுடைய ஆசாரியனாயிருந்த சாலேமின் ராஜாவாகிய மெல்கிசேதேக்கு அப்பமும் திராட்சரசமும் கொண்டு வந்து ஆபிராமை ஆசீர்வதித்ததற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். சோதோமின் ராஜா ஆபிராமை நோக்கி, ஜனங்களை எனக்கு தாரும், பொருட்களை நீர் எடுத்துக்கொள்ளும் என்றபோது ஆபிராமை ஐஸ்வர்யவனாக்கிறேன் என்று நீர் சொல்லாதபடிக்கு நான் ஒரு சரட்டையாகிலும் பாதரட்சையின் வாரையாகிலும் உமக்கு உண்டானவைகள் யாதொன்றையாகிலும் எடுத்துக்கொள்ளேன் என்று வானத்தையும் பூமியையும் உடையவராகிய உன்னதமான தேவனாகிய கர்த்தருக்கு நேராக என் கைகளை உயர்த்துகிறேன் என்று ஆபிரகாம் சொன்னதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். இந்த காரியங்கள் நடந்த பின்பு ஆபிரகாமுக்கு தரிசனத்திலே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஆபிரகாம், நான் பிள்ளை இல்லாமல் இருக்கிறேனே என்றபோது, நீ வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை எண்ண உன்னாலே கூடுமானால் அவைகளை எண்ணு என்று சொல்லி உன் சந்ததி இவ்வண்ணமாய் இருக்கும் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஆபிரகாம் கர்த்தரை விசுவாசித்தார், அதை அவனுக்கு நீதியாக எண்ணிய கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஆபிரகாமை நோக்கி, உன் சந்ததியார் தங்களுடையதல்லாத அந்நிய தேசத்திலே பரதேசிகளாயிருந்து அத்தேசத்தாரை சேவிப்பார்கள் என்றும் அவர்களால் நானூறு வருஷம் உபத்திரவப்படுவார்கள் என்றும் நீ நிச்சயமாய் அறிய கடவாய் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். இவர்கள் சேவிக்கும் ஜாதிகளை நான் நியாயந்தீர்ப்பேன், பின்பு மிகுந்த பொருட்களுடனே புறப்பட்டு வருவார்கள் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். நீ சமாதானத்தோடே உன் பிதாக்களிடத்தில் சேருவாய், நல்ல முதிர் வயதில் அடக்கம் பண்ணப்படுவாய் என்று ஆபிரகாமிடம் சொன்ன கர்த்தாவே ஸ்தோத்திரம். அந்நாளிலே ஆபிரகாமோடே உடன்படிக்கை பண்ணி எகிப்தின் நதி துவங்கி ஐப்பிராத்து நதி என்னும் பெரிய நதி மட்டும் உள்ளதும் கேடியரும் கெனிசியரும் கத்மோனியரும் ஏத்தியரும் பெரிசியரும் ரெப்பாமியரும் எமோரியரும் கானானியரும் கிர்காசியரும் எபூசியரும் என்பவர்கள் இருக்கிறதுமான இந்த தேசத்தை உன் சந்ததிக்கு கொடுத்தேன் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஆகாரை வனாந்தரத்திலே கண்டு, நீ உன் நாச்சியார் அண்டைக்கு திரும்பி போய் அவள் கையின் கீழ் அடங்கியிரு என்று தன் தூதர் மூலம் சொன்ன கர்த்தாவே ஸ்தோத்திரம். பின்னும் அவளை நோக்கி, நீ கர்ப்பவதியாயிருக்கிறாய், ஒரு குமாரனை பெறுவாய், கர்த்தர் உன் அங்கலாய்ப்பை கேட்டபடியால் அவனுக்கு இஸ்மவேல் என்று பெயரிடுவாயாக என்று தன் தூதர் மூலம் சொன்ன கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஆகாரால் காண்கிற தேவன் என்று அழைக்கப்பட்ட கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஆபிரகாம் தொன்னூற்றி ஒன்பது வயதான போது தரிசனமாகி, நான் சர்வ வல்லமை உள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். நான் உனக்கும் எனக்கும் நடுவாக என் உடன்படிக்கையை ஏற்படுத்தி உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். இனி உன் பேர் ஆபிரகாம் எண்ணப்படாமல் நான் உன்னை திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாக ஏற்படுத்தினபடியால் உன் பேர் ஆபிரகாம் எண்ணப்படும் என்ற தேவனே ஸ்தோத்திரம். உன்னை மிகவும் அதிகமாய் பலுகப் பண்ணி உன்னிலே ஜாதிகளை உண்டாக்குவேன், உன்னிடத்திலிருந்து ராஜாக்கள் தோன்றுவார்கள் என்ற தேவனே ஸ்தோத்திரம். உங்களுக்குள் பிறக்கும் சகல ஆண் பிள்ளைகளுக்கும் விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும் என்ற தேவனே ஸ்தோத்திரம்.
உன் மனைவி சாராயை இனி சாராய் என்று அழையாதிருப்பாயாக, சாராள் என்பது அவளுக்கு பேராய் இருக்கும் என்ற தேவனே ஸ்தோத்திரம். நான் அவளை ஆசீர்வதித்து அவளாலே உனக்கு ஒரு குமாரனையும் தருவேன். அவள் ஜாதிகளுக்கு தாயாகவும் அவளாலே ஜாதிகளின் ராஜாக்கள் உண்டாகவும் அவளை ஆசீர்வதிப்பேன் என்ற தேவனே ஸ்தோத்திரம். இஸ்மவேல் உமக்கு முன்பாக பிழைப்பானாக என்று ஆபிரகாம் விண்ணப்பம் பண்ணிய போது, உன் மனைவியாகிய சாராள் நிச்சயமாய் உனக்கு ஒரு குமாரனை பெறுவாள், அவனுக்கு ஈசாக்கு என்று பேரிடுவாயாக என்ற தேவனே ஸ்தோத்திரம். என் உடன்படிக்கையை அவனுக்கும் அவனுக்கு பின்வரும் அவன் சந்ததிக்கும் நித்திய உடன்படிக்கையாக ஸ்தாபிப்பேன் என்ற தேவனே ஸ்தோத்திரம். இஸ்மவேலுக்காகவும் நீ செய்த விண்ணப்பத்தை கேட்டேன். நான் அவனை ஆசீர்வதித்து அவனை மிகவும் அதிகமாய் பலுகவும் பெருகவும் பண்ணுவேன். அவன் பன்னிரண்டு பிரபுக்களை பெறுவான், அவனை பெரிய ஜாதியாக்குவேன் என்ற தேவனே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.